Hi friends, welcome back to E S Appu tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சாரத்தில் வந்து எப்படி ஓரம் மடித்து தைக்கலான்னு பார்க்கலாம். ஜென்ஸுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி சாரம் எடுத்திருப்போம். ஆனால் அதில் வந்து சைடில் நூல் வந்து இந்த மாதிரி இழுத்து இழுத்து இருக்கும். அது வந்து டிஸ்டர்ப் பண்ணோம், நமக்கு வந்து பார்க்கறதுக்கும் அசிங்கமாக தெரியும். அதை வந்து நம்ம எப்படி ஓரம் மடித்து நீட்டாக மாற்றலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சைடில் இந்த மாதிரி ஓரத்தில் நூல் நீண்டு நீண்டு நிற்கும். அந்த நூலை இந்த மாதிரி ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சாரத்தில் கரை பக்கத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு இந்த மாதிரி மடிச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. இப்படி மடித்தா நமக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். மடிச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து டபுள் தையல் போட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு தையல் போட்டுக்கலாம். அதே போல் அதே லெவலுக்கு கீழேயும் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து மடித்து மடித்து தைச்சிட்டு வரலாம். மேலே எந்த அளவுக்கு மடிச்சிருக்கோமோ அதே அளவுக்கு தான் கீழேயும் மடிக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அதே போல் தையலும் அந்த ஓரத்தோடு போடணும். அப்போ தான் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கீழேயும் அதே போல் முடியும் போது டபுள் தையல் போட்டு முடிச்சுக்கோங்க. இப்போ தச்சு முடித்த பிறகு காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு. நமக்கு அந்த நூல் எதுவுமே வெளியே தெரியாது, ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீட்டாக தச்சிக்கலாம். இப்போ வந்து அடுத்த சைடு தைக்கிறதுக்கும் இந்த சைடு நம்ம எந்த எங்கே உள்ளே மடித்து தைச்சிருக்கோமோ அதே போல் தான் அடுத்த கரை பக்கமும் நமக்கு உள்ளே வரணும், சேமாக தான் இருக்கணும். அதே போல் அடுத்த கரை பக்கமும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் இருக்க நூலையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து அதே போல் ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இன்னொரு மடிப்பு மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு அதே போல் ஃபஸ்ட்டு ஒரு த ரெண்டு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக அதே லெவலுக்கு மடித்து தைச்சிக்கலாம்.
அதே போல் முடியும் போது டபுள் தையல் போட்டு முடிச்சுக்கலாம். பாருங்கள், நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தச்சு இட்டு அதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த நூல் இழுக்காது, கட்டும்போதும் அது வந்து ஃபினிஷிங் நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.